அதே நேரத்துக்கு ஒரு கவலையோடு வந்து நிற்கிறேன். இங்கே நான் படிக்காம போயிட்டேன்னு அப்படின்னு அந்த வருத்தத்தோட.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமே கிடைத்தது, நான் மட்டும் மிஸ் பண்ணிவிட்டேன் என தன்னுடைய நிகழ்வுகளை பகிர்ந்துள்ளார். அதாவது சென்னையில் உள்ள லயோலா கல்லூரி நூற்றாண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி, அதே நேரம் கவலையோடு நிற்கிறேன். இங்கு நான் படிக்காமல் சென்று விட்டேன் என்ற வருத்தத்தோடு. என்னுடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி படித்ததும் இந்த லயோலா காலேஜ் தான். குறிப்பிட்டு சொன்னால் உதயநிதி மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன், அவர் அண்ணன் சன் டிவி கலாநிதி மாறன் எல்லோரும் இங்கு படித்தவர்கள்தான். நான் மட்டும்தான் மிஸ் ஆகிவிட்டேன். அந்த வகையில் பார்த்தால் இந்த நிகழ்ச்சிக்கு நான் முதலமைச்சராக மட்டுமில்லை, உங்கள் காலேஜில் படித்த மாணவர்களின் பெற்றோராகவும் வந்திருக்கிறேன் என்று தனது நிகழ்வுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் பகிர்ந்துள்ளார்.
இந்த லயோலா கல்லூரியுடைய நூற்றாண்டு விழாவில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே நேரத்துக்கு ஒரு கவலையோடு வந்து நிற்கிறேன். இங்கே நான் படிக்காம போயிட்டேன்னு அப்படின்னு அந்த வருத்தத்தோட. அப்படியே இங்கேயே சேர்ந்து படிச்சிருந்தாலும் உடனே காலேஜுக்கு வந்திருக்க மாட்டேன். நான் நான் படித்தது பிரசிடென்சி மாநில கல்லூரி. அதெல்லாம் சொன்னால் ஒரு பெரிய கதை. என்னுடைய மகன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி படித்ததும் இந்த லயோலா காலேஜ் தான். இங்கே கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. உதயநிதி மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எம்பி தயாநிதி மாறன், அவர் அண்ணன் டாக்டர் க அவர் அண்ணன் சன் டிவி கலாநிதி மாறன். நான் மட்டும் தான் மிஸ் ஆயிட்டேன். ஆ இந்த கல்லூரியில் தான் படித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தா இன்னைக்கு நான் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முதலமைச்சராக மட்டும் இல்லை, உங்கள் காலேஜில் படித்த மாணவருடைய பெற்றோராகவும் வந்திருக்கிறேன்.